ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நிவிஸ் கார்டனில் பார்த்தீங்கன்னா இது வந்து மல்பரி பழச்செடிங்க. இது வந்துட்டு நான் வந்து கட்டிங்ஸாக தாங்க நான் வாங்கி வச்சேன். ஏன்னா ஒரு நண்பர்கிட்ட நான் கட்டிங்ஸாக தான் வாங்கி வச்சேன். வாங்கி வைக்கும்போது நல்லா ஸ்பீடாகவே வந்துச்சுங்க அதோடைய க்ரோத்து. அப்போ என்ன சொன்னாங்கன்னா, அந்த மேலே வந்துட்டு கட் பண்ணி அந்த துளிர் வருது பார்த்தீங்களா, அதை வந்து கட் பண்ணி விடுங்க. நாங்கள் கட் பண்ணி ஃபஸ்ட்டு டைம் கட் பண்ணி விட்டேன். கட் பண்ணி விடும்போது சைடில் வந்து 2 கிளை வெடிச்சு வந்துச்சுங்க. அதையுமே வந்துட்டு என்ன செஞ்சேன்னா, அந்த சைடில் 2 கிளை வந்துச்சு பார்த்தீங்களா, அதையுமே கட் பண்ணி விடும்போது எனக்கு இப்போ சைடில் வந்துட்டு நிறைய பிரான்ச்சஸ் எனக்கு நிறைய வந்துட்டு இப்போ தாங்க அது வந்து பூவே பூக்க ஆரம்பிச்சிட்டுருக்கு, பழமும் வந்துருச்சுங்க. இது வந்து மாடி தோட்டத்துக்கு ரொம்ப சிம்பிளாகவே வளர்க்கக்கூடிய ஒரு பழச்செடி வகைங்க இதுங்க. இது வந்து என்னென்னா வாரத்தில் ஒரு 2 நாள் 3 நாள் மட்டும் தண்ணி கொடுத்தாவே போதும். இது வந்து வறட்சியை நல்லா தாங்கி வளரக்கூடிய ஒரு பழச்செடின்னே கூட சொல்லலாங்க. மாடி தோட்டத்துக்கு ரொம்ப சிம்பிளாகவே வளர்க்கலாங்க அந்த மல்பரி செடி. எனக்கு ரொம்ப ஹாப்பி, எனக்கு பழமும் வந்துருச்சுங்க. அனைவரும் இயற்கை விவசாயத்தை நேசிப்போம். நன்றி.